மா, என்ன பண்றீங்க?
என்னங்கண்ணே? நானே பால் தேங்காய் பால் உடச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ, எதுக்கு
டீ வைக்க.
டீ வைக்கவா?
ஆ, நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆ, நீ
என்னம்மா புதுசு புதுசா சொல்றீங்க? ஆ, நிஜமாலுமா?
நீ குடிச்சு பாரேன் எப்படி இருக்கு. ஆ, நான் வச்சு காட்டுறேன்.
ஓ, இந்த பால் தீர்ந்துருச்சுன்ட்டு உடனே தேங்காய் அரைச்சிட்டிங்களா?
ஆமாம்,
என்னம்மா கொஞ்ச நேரம் படுத்திருந்தா அதுக்குள்ள இவ்வளோ வேலையா?
நீ கொஞ்ச நேரம் பாரு, நான் டீ வச்சு கொடுக்குறேன்.
ஆ, தேங்காய் அரைச்சிட்டீங்க.
ஆ, சரி.
ஓ, தேங்காய் பால் வைக்கலாமா?
இப்போ ஓ, சூப்பராக இருக்குது.
சொல்லவே இல்லைம்மா நீங்கள் எனக்கு.
பாரு, இப்படி வடிகட்டி ஊற்றிக்கோங்க.
ஆ, சரிம்மா.
இதை வந்து நல்லா இறுக்கமாக பூட்டி போட்டு
ஆ,
அதை அப்படியே டீ தூள் போட்டு வைக்கணும்.
அப்படியா? இப்போ எவ்வளோ தேங்காய் போட்டிருக்கீங்க?
ஒரு மூடி.
அப்படியா? சரி சரிம்மா. நல்லா இருக்கும் ஏம்மா?
ம், சூப்பராக இருக்குது.
நான் இன்னும் குடிச்சது இல்லைம்மா.
நீ குடி, குடிச்சு பாரு.
சரி, வச்சு கொடுங்க.
ஆ,
சரி அம்மா, நீ டீ வச்சிடலாமா?
என்னங்க நீ? ஆ, வைக்கலாங்க. நீ இந்த ஃபஸ்ட்டு வந்து டிக்காசன் வைக்கிற கொஞ்சம் தண்ணி ஊற்றி டிக்காசன் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வெந்ததுக்கு பிறகு அதை இறக்கி வச்சுட்டு ஆ ஆ
ஆ, வைங்கம்மா. பார்க்கலாம் எப்படி வைக்கலாம், நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம். ஆ ஆ ஆ. ஓ, தனியாக தான் தண்ணி ஊற்றி டீ தூள் போடணும்.
சர்க்கரை அளவாக போட்டுக்கலாம்.
ம், எல்லாம் அதுலேயே போட்டுருவாங்கல்ல.
ம்
இப்போ நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வைக்கிறோம்.
ம் அளவாக போட்டு பத்தலைன்னா சர்க்கரை போட்டுக்கலாம்.
ஆ சரி. இப்போ இது நல்லா கொதிச்சோடனே அதுக்கப்புறம் ஆ ஆ நல்லா வடிகட்டிக்கலாம்.
கொதிச்சோன்னே இந்த பாலை லேசாக சூடு பண்ணி இதில் வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கலாம்.
சரி, கொதிக்கட்டும்.
இதை லேசாக சூடு பண்ணிடலாம்.
ம். அம்மா டீ கொதிச்சிருச்சா?
கொதிச்சிடுச்சுங்கண்ணே.
சரிம்மா.
டிக்கேசனை இறக்கி வச்சுட்டு அதை லேசாக சூடு பண்ணிக்கலாம்.
ஆ ஆ, டிகேஷன் கொதிச்சிருச்சு.
இப்போ ஒரு பால் வைக்கிறேன், தேங்காய் பால்.
அடுத்தது ஓகே, லைட்டாக சூடு பண்ணணுமா?
ம், லைட்டாக சூடு பண்ணணும்.
சரிம்மா. சூடாயிடுச்சாம்மா?
ஏ, ஆயிடுச்சுப்பா.
ஆ ஆ ஓகே, நமக்கு தேங்காய் பால் டீ ரெடி ஆயிடுச்சு.
நிறுத்திட்டா ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்.
நீங்களும் மையுங்க, வச்சு கொடுத்துட்டு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
ம், சரி, சூப்பரான தேங்காய் பால் டீ தயார்.
ரெடி.
உங்களுக்கு இதில் இஞ்சி ஏ ஏலக்காய் இதெல்லாம் போடுறதுனா நீங்கள் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ம்,
ஆமாம், நாங்கள் போடல, வெறும் டீ தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். சூப்பரான தேங்காய் பால் டீ ரெடி.
தேங்காய் பால் டீ ரெடி.
இப்போ ரெண்டு பேரும் குடிச்சு பார்க்கலாமா? நீங்கள் குடிச்சு பாருங்கம்மா ஃபஸ்ட்டு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் குடிச்சு பார்க்குறேன்.
சூப்பர்.
ம் நானும் குடிக்க போகிறேன்.
நீ குடிச்சு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
உண்மையாக நல்லா இருக்குதுமா.
ம் இது மாதிரி எல்லாரும் செய்யுங்க.
ம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க.
ஆ ஓகே, பாய்.
பாய்.